ஸ்ரீ விஜய் வித்யாலயா நர்சிங் கல்லூரியில் மெழுகுவர்த்தி ஏற்றி மாணவ மாணவிகள் உறுதிமொழி ஏற்பு. Dharmapuri மாவட்டம் நல்லம்பள்ளி ஒன்றியத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ விஜய் வித்யாலயா நர்சிங் மற்றும் அலைடு ஹெல்த் சயின்ஸ் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவ மாணவிகளுக்கான லேம்ப் லைட்டிங் உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஸ்ரீ விஜய் வித்யாலயா கல்வி நிறுவனங்களின் தலைவர் திரு டிஎன்சி மணிவண்ணன் அவர்கள் தலைமை தாங்கினார். தாளாளர் செல்வி மணிவண்ணன், துணைத் தலைவர் தீபக் மணிவண்ணன், செயலாளர் ராம்குமார், இயக்குனர் திவ்யா ராம்குமார், நிர்வாக அலுவலர் விக்ரமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கல்லூரி முதல்வர் உமாராணி வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் மருத்துவர் அமுதவள்ளி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு அறிவுரை வழங்கி பேசினார்.
நினச்சிக்கலாம், இங்கே வேறு படிக்கிறோமே, ப்ரைவேட்டில் படிக்கிறோமே, நம்ம குழந்தைங்க எங்கே போகும்? பிளேஸ்மெண்ட்டு உங்களுக்கு கண்டிப்பாக இவங்களே வந்து அவங்க கேம்பஸ்லேயே அவங்கள செட்டில் பண்ணி விட்டுருக்காங்க இல்லையா? ஆமாவா இல்லையா? உங்களுக்கு தெரியும், முடிச்சுட்டு போன ஸ்டூடெண்ட்ஸ்க்கே தெரியும். முக்கால்வாசி இங்கே யாருமே ஒர்க் பண்ணுற மாதிரி தெரியல. எல்லாம் அப்போலோ, மியாட்டு, அப்புறம் நாராயணா, பெங்களூரு வெளிப்பக்கம் தான் போகிறாங்க. அங்கேயும் நல்லா ஷைன் பண்ணுறாங்க. அப்புறம் நாங்களும் எங்களோட ஹெல்ப்பை எப்போவுமே கொடுப்போம். எப்போ கேட்டாலும் நாங்களும் கொடுக்குறோம். இவங்களும் போய் ஜியோ வாங்கிட்டு வந்து எங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் நாங்கள் நிறைய பேருக்கு ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். எப்போ கேட்டாலும் எனக்கு ஒரு ஹெல்பிங் ஹேண்ட் கொடுப்பாங்க. டாக்டர் செந்தில்குமார் சாரும் மேடம் உமா மேடமும் எப்போவுமே எங்களுக்கும் ட்ரைனிங்க்கு ஸ்டூடெண்ட்ஸ் அனுப்புவாங்க. So we are helpful for each other. நாங்களும் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம். ஜிஹெச்சில் ட்ரைனிங் எடுக்கிறது அவ்வளோ சாதாரணம் இல்லை. நீங்கள் அங்கே இருக்கிற ஃபெசிலிட்டியை நீங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கணும். அங்கே வந்து நின்று உங்கள் ஃபார்மசியா, நர்சிங்கா எல்லாத்துக்குமே நாங்கள் ட்ரைனிங் கொடுக்குறதுக்கு ரெடியாகவும் இருக்கோம். திருப்பியும் இவங்க ஜியோ வாங்கிட்டு வந்து அலைட் ஹெல்த் சயின்ஸுக்கும் நாங்கள் ட்ரைனிங் கொடுக்க ரெடியாக இருக்கோம் sir. Always we are ready to give a helping hand to Vijay group of institutions.
இதில் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏற்றி உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
Myself before God and in the presence of this assembly to pass my life in purity and to practice my profession faithfully. I will abstain from whatever is deleterious and mischievous and will not take or knowingly administer any harmful drug. I will do all in my power to maintain and elevate the standard of my profession and will hold in confidence all personal matter committed to my keeping and all family affairs coming to my knowledge in the practice of my calling with loyalty. I love my profession. I love my profession. Thank you.
தொடர்ந்து பல்கலைக்கழக அளவில் சாதனை படைத்த மாணவர் மாணவிகளுக்கு நினைவு பரிசுகள் மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இதில் ஸ்ரீ விஜய் வித்யாலயா பார்மசி கல்லூரியின் முதல்வர் செந்தில்குமார் மற்றும் கல்லூரியின் நிர்வாகிகள், பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள், மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். முடிவில் கல்லூரியின் துணை முதல்வர் லட்சுமி தேவி நன்றி கூறினார்.